சுடாத செங்கல் கட்டுமான பொருளாக பயன்படும் சுடாத மண் செங்கல், அதாவது பச்சை செங்கல் அல்லது சுடாத செங்கல் என்பது சுடப்படாத காய்ந்த செங்கல் ஆகும். இது களிமண், சேறு, மணல், அதாவது நெல் உமி, வைக்கோல் போன்றவற்றை தண்ணீரால் நன்கு கலந்து அதனால் உருவாக்கப்பட்ட சுடாத செங்கல் இது போன்றவை வந்து பார்த்திங்கன்னா கிமு 900லிருந்து அறியப்பட்டிருக்கிறார். இருப்பினும் கிமு 4000த்துக்கு முதல் வந்து அவற்றினுடைய வலிமை மற்றும் ஆயுளை வந்து அதிகரிக்கணுங்கிறதுக்காக சுடப்பட்ட செங்கற்களாக பயன்படுத்தியிருக்கிறதா சொல்லுது. சுடாத பச்சை செங்கற்களால் கட்டட கட்டுமானத்துக்கு வந்து பச்சைக்கட்டு என்று அழைக்கும் வழக்கமும் தமிழ்நாட்டில் உள்ளது. சூளை, அதாவது அந்த செங்கல் சூளைக்கு எரிபொருளான விறகு மிக குறைவாக கிடைக்கும் வெப்பமான பகுதிகளில் செங்கற்கள் பொதுவாக வெயிலில் உலர்த்தப்பட்டு அதன் பிறகு வந்து பயன்படுத்தப்படுது. சில சமயங்களில் செங்கல் தயாரிப்பாளர்கள் பச்சை செங்கற்களின் மேலே சுட்ட செங்கற்களை வைப்பதன் மூலமோ அல்லது வார்ப்பால் மூடுவதன் மூலமோ அதன் ஆயுளை வந்து நீட்டிக்க பார்க்குறாங்க. தெற்கு லெவண்டின் பச்சை செங்கல் உற்பத்தி மற்றும் கட்டுமானத்தின் வரலாறு மட்பாண்டத்திற்கு முந்தைய புதிய கற்காலம் அல்லது முந்தைய புதிய கற்காலம் வரையிலானதாக இருக்கலாம். பச்சை செங்கற்கள் மணல், களிமண், நீர் போன்றவற்றுடன் நீடித்த விறைப்பு பொருட்கள், நறுக்கப்பட்ட வைக்கோல் மற்றும் பதர், இது வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறோம், ஆகியவற்றிலான கலவையை கொண்டு தயாரிக்கப்பட்டன. இவை பொதுவாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பண்டைய அண்மை கிழக்கு நாடுகள் முழுவதும் மண் சுவர்களை கட்ட பயன்படுத்தப்பட்ட பொருளாகும். சுடாத செங்கற்கள் இன்றும் உலகம் முழுவதும் நவீன மற்றும் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. செங்கல் சூளை என்பது செங்கற்களை சுடுவதற்கான ஒரு பாரம்பரிய இடமாகும். இங்கு சுடப்படாத செங்கற்களை அடுக்கி அவற்றுக்கு இடையிலும் அடியிலும் எரிபொருளான விறகு, நிலக்கரி, நெல் உமி போன்றவற்றை இட்டு அடுக்கி பின்னர் எரிபொருளாக பற்ற வைப்பதன் மூலம் ஏற்படும் நெருப்பில் வெப்பத்தில் செங்கல் வந்து சுடப்படுகிறது. இந்த செங்கல் சூளையில் வந்து வேலை செய்கிறதுக்கு வந்து குறிப்பாக இதை வந்து மூலதனமாக நம்ம வந்து மண்ணை விலைக்கு வாங்கணும். அதன் பிறகு இந்த செங்கல் சூளையில் முதலீடு போட்டு முதலீடு எடுக்கிறதுங்கிறது பெரிய என்ன சொல்கிறதுனா சவாலான ஒரு தொழில் தான். உதாரணமாக ஒரு செங்கல் சூளையில் தயாரிக்கக்கூடிய செங்கற்களை பயன்படுத்துறது எளிமையாக தான் இருக்கும் நமக்கு வாங்கிறதுக்கு. ஆனால் அதை தயாரிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ கடுமையான உழைப்பு கொடுக்கணும், அதில் வந்து எவ்வளோ. ஆனால் அதை குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு குடும்பம் குடியிருப்பதற்காக தயாரிக்கக்கூடிய ஒரு தொழில். இன்னும் சொல்லப்போனால் இந்த செங்கல் சூளை பணியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு புனிதமான ஒரு தொழிலை செய்வதாக தான் நாம் வந்து கருதிக்கணும். அவர்களை இந்த நேரத்தில் நாம் வந்து வாழ்த்தணும். அவர்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நம்ம வாழ்த்தணும். ஏன்னு சொல்கிறேன், இப்போ செங்கல் வந்து தயாரிக்கிறதுக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து மண் விலைக்கு வாங்க வேண்டியிருக்கும். அது ஒரு தோராயமாக இப்போல்லாம் வந்து மண் அதிகமான விலை கொடுத்து தான் வாங்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்படி வாங்கப்பட்ட மண் கூட இப்போ உதாரணத்துக்கு விலை கொடுத்து வாங்கின மண்ணை நீங்கள் முன்னெல்லாம் வந்து காலில் போட்டு மிதித்து அப்படி மம்முட்டி வச்சு இதெல்லாம் கொத்தி இதெல்லாம் கலவை பண்ணுறது, தண்ணி விட்டெல்லாம் பண்ணுறோம். தண்ணியும் இப்போ விலைக்கு வாங்க வேண்டிய சூழலாக இருக்குது. அப்போ மண் விலைக்கு வாங்கணும், தண்ணி விலைக்கு வாங்கணும். இது ரெண்டையும் விலைக்கு வாங்கி இதை வந்து கலவைப்படுத்தணும் பார்த்தீங்களா? ஒரு மண்ணும் தண்ணியும் சேர்த்து கலந்து விடணும்ல. அதற்கு வந்து இப்போ டிராக்டரை வந்து பயன்படுத்துகிறோம். அப்படியே டிராக்டரை விட்டு அந்த ரொட்டேட்டர் மாதிரி விட்டு அதை வந்து மண்ணை வந்து கலக்கி கொடுக்குது. இப்படி கலக்கி கொடுத்த பிறகு, கலக்குனதுக்கு பிறகு இந்த மண்ணை வந்து ஒரு இடத்துக்கு அள்ளி கொண்டு போய் கொட்டி அந்த இடத்துல இருந்து அச்சில் வந்து போட்டு எடுத்து அதற்கு அந்த அச்சில் கையில் எடுத்து அள்ளி அச்சில் போட்டு அதிலிருந்து நம்ம தேய்ச்சி விட்டுட்டு பிறகு அச்சில் வந்து நம்ம முத்திரையை பதிக்கிறோம். அந்த முத்திரையும் பதிச்சுட்டு இப்போ எடுத்து இந்த செங்கல்லாம் அடுக்கி வைப்போம். ஒன்று, இது மழை காலங்களாக இருந்ததுன்னா இந்த செங்கற்கள் வந்து அதற்கு மேலே வந்து மழையில் கரையாத ஒன்றா இருக்கிற மாதிரி நம்ம அதுக்கான படத்தெல்லாம் போட்டு மூடணும். இன்னொன்று, இந்த செங்கற்களெல்லாம் அடக்கி கொஞ்சம் காஞ்ச பிறகு எடுத்து சூளையில் அடுக்கி அதுக்கு விறகு வாங்கணும் விலைக்கு. அதன் பிறகு பொருத்தி அதை வந்து நாம் வந்து புகைச்சல் ஏற்படுத்தி அது மாதிரிலாம் அது சூடுபடுத்துகிறோம். கற்களை வந்து சூடுபடுத்துறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை வந்த கலையாக இருக்கலாம். ஆனால் சிரமம் இதில் அதிகமாக இருக்கிறது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். பழுதடைஞ்சிரும். அதாவது பயன்பாட்டுக்கு இல்லாத உடைந்த செங்கற்கள், அதில் நல்லா வேந்து வேகாமல் போகிறது சில கற்கள், இந்த மாதிரிலாம் நிறைய அவங்களுக்கு அந்த உற்பத்தி செய்யக்கூடியவர்களுக்கு சில இழப்பீடுகள் வந்து இருக்கும்.
கொஞ்சம் உங்களுக்கு அந்த இது மண்ணு பிடிச்சிக்கிட்டு வராது.
ரெண்டாவது, இந்த உழைப்பு வந்து கடுமையான உழைப்பாக இருக்கும். நம்ம பார்க்குறோம் பாருங்கள், இவங்களாம் இந்த வயதான காலத்தில் இவ்வளோ உழைப்பு கொடுத்து தான் இந்த பொருட்களை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அப்போது இந்த மதிப்பீடு அவர்கிட்ட செங்கல் வாங்கினாலும் இந்த செங்கலை கொடுத்து உழைப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நாம் நன்றி தெரிவித்து இந்த கற்களை நாம் வீடுகளில் கட்டும்போது ஒரு புனிதமான ஒரு வீடாக இது நல்லதாக அமையும்.
வந்து இந்த வெளிப்புறமாக வைக்கிற, அதாவது முன்னாடி பார்வைக்கு கோட்டையில் ரீல்ஸ் வர மாதிரி வர்றதுக்கு வருது இல்லை.
அதாவது வெளியிலிருந்து பூசாரி இந்த சாமியாருங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து புண்ணியாசனம் சொல்லக்கூடிய இந்த செயல் செய்கிறது காட்டிலும் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வர செங்கற்கெல்லாம் நல்ல மதிப்பீடாக நல்லதாக மதித்து கட்டுனா அந்த வீடு நல்ல தரமாகவும் அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு அலையும், கணவன் மனைவியுடைய நல்ல உறவும், குழந்தைகளிடத்துல ஒரு நல்ல உறவும் இதெல்லாம் இருக்கும். அப்போ செங்கல் வெறும் நம்ம எல்லாருமே சும்மா வாங்கிட்டு வரோம் கட்டுறோம் அப்படின்னு நினைக்கிறோம் அல்ல. உணவு ஒரு நாட்டில் வந்து பெரிய தொழிலாக இருந்தாலும் உணவு ஒரு புனித தொழில். உணவு கொடுக்கறது அல்லது உணவு சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்கிறது புனிதமானது. அதே மாதிரி இருப்பிடத்துக்கு ஒருத்தர் தங்குவதற்கு, குடியிருப்பதற்கு இருக்குதுல்ல, அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் உற்பத்தி பண்ணுறாங்களா, அதுவும் ஒரு புனிதமான ஒரு தொழில் தான். நல்லபடியாக பயன்படுத்துவோம், வாழ்க்கை பயன். நன்றி, வணக்கம். அன்புடன் காந்திவாதி ரமேஷ், நாமக்கல்.